பக்கத்தில் ஒரு கிராமம். அங்கே வசித்த மனிதர் ஒரு சாதாரணமானவர் தான். ஆனால் அவருக்குள்ள இருந்த ஆசை கனவு கொஞ்சம் வித்தியாசமானது. எல்லாரும் அப்பா அம்மாவுக்கு கோயில் கட்டுவோம், தெய்வங்களுக்கு கோயில் கட்டுவோம். ஆனால் இவர் கொஞ்சம் வித்தியாசமாக எலியனுக்கு கோயில் கட்டியிருக்காருங்க. இந்த உலகத்தில் நாம் மட்டும்தான் இருக்கிறோம். ஆனால் வேறு ஏதாவது உலகத்தில் வேறு ஏதாவது வித்தியாசமான உயிரினங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணம் வந்து இவருக்குள்ள சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் படித்த ஏலியன் படங்களில் மறுநாள் பார்த்த யூனிவர்சல்லால் இதையெல்லாம் பற்றி கொஞ்சம் சிந்திக்கிறாரு. அவர் மனசு முழுக்க ஒரு அதிசயமான சிந்தனை வருது. இந்த உலகத்தில் ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி கொஞ்சம் விசி விசித்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறாரு. இதே நம்பிக்கையோட இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு காரியத்தை இவர் செஞ்சுருக்காரு. என்னன்னு தானே கேட்குறீங்க. அவர் வீட்டுக்கு பக்கத்தில் சட்டப்படி கோயில் ஒன்று கட்டுறாரு. அந்த கோயில் என்ன தெரியுமா? அதுதான் ஏலியன் கோயில். விண்வெளி ஆராய்ச்சியே இருக்கலாம் அப்படின்னு முதல்ல ஒரு சந்தேகப்பட்டு இருக்கிறது உண்மைதான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து திண்டாடி திணறி கொண்டிருந்த வேளையில் இவர் எலியனுக்கு ஒரு கோயில் கட்டிட்டாருங்க. நிச்சயமாக இவர் விசித்திரமான மனுஷன்தான். அவர் சட்டப்படி தன்னோட வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோயிலை கட்டுறாரு. ஆனால் அக்கம் பக்கம் சும்மா இருக்குமா? வழக்கம் போல தான் பைத்தியக்காரன் எலியனுக்கு கோயில் கட்டுறானா அப்படின்னு தான் சொன்னாங்க. சுற்று வட்டார மக்களுக்கு முதல்ல எந்த நம்பிக்கையும் இல்லை. ஆனால் இவர் நம்பிக்கையை கைவிடலைங்க. அடுத்து இவரை சுற்றி என்னவெல்லாம் நடந்துச்சு என்பதை தெரிந்து கொள்ளும் முன் வீடியோவை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா, சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான வித்தியாசமான வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். நான் நினச்சபடியே எலியனுக்கு ஒரு கோயிலை கட்டிடுறாரு. அதுக்கப்புறம் இவர் கேட்குறவங்களுக்கெல்லாம் சொல்கிறாரு, நான் காணாத சக்தியை முழுமையாக நம்புகிறேன், அது வானத்துல இருந்து எல்லாரையும் காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்றாரு. அது நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும், அதனால தான் அதுக்கு நான் கோயில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் என்ன வியப்பு அப்படின்னா, பதினோரு அடி சிலையை வந்து கோயிலோட அண்டர் கிரவுண்ட்லேருந்து வச்சுருக்காரு. முதல்ல கிண்டலாக கேலியாக பேசின அதே மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப தொடங்குறாங்க ஏலியன் கோயிலை. அவர் சொல்கிறாரு, நம்பிக்கைக்கு மனசு இருந்தால் போதும், நம்மளோட நம்பிக்கைக்கு எந்த அவதாரமும் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. சிலருக்கு இது காமெடி, சிலருக்கு இது கியூரியாசிட்டி. ஆனால் அந்த மனுஷனுக்கு இது பெரிய நம்பிக்கை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்பிக்கை சில சமயம் லாஜிக்கு புறம்பாக இருக்கும். ஆனால் நம்பிக்கை தான் நம்மளை ஏக்கி கொண்டு போகும். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு நம்பிக்கையை மனசில் வச்சு தான் முன்னே போகிறோம். சிலருக்கு அதை பார்த்தா சிரிக்கத்தான் தோணும். ஆனால் அந்த நம்பிக்கையை வச்ச அந்த மனுஷங்களுக்கு அது ஒரு பேர் ஆயுதம். லட்சம் பேர் நீ ஜெயிக்கவே மாட்டேன்னு சொன்னப்புறம் கூட அவங்க சொன்ன சொல்லின் மேலே நம்பிக்கை தேவையில்லைங்க. நம்பிக்கையோடு செயல்படுங்க, நல்ல வெற்றி என்றைக்குமே உங்களுக்கு தான். இது சேலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இது கதை மட்டும் இல்லை, இது நிஜமாவுமே நடந்த ஒரு உண்மை சம்பவம். நம்பிக்கையோடு இருங்க, நாளையும் நமதே. தொடங்கும் செயலை அனைத்தையுமே வந்து நம்பிக்கையோடு தொடங்குங்க. வெற்றி நிச்சயமாக இல்லாமல் போகாது. இன்னைக்கு சிறு தோல்வி என்றால் தொடர்ச்சியான முயற்சி நிச்சயமாக வெற்றியை தரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தேநீர் கதைகள் தோழி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது இதையெல்லாம் தேவையா, இந்த காலத்தில் யார் கதையெல்லாம் கேட்குறா, பொழுதுபோக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னு சொன்னப்ப இல்லை நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்ட்டு ஒரு நல்ல நம்பிக்கையோடு நாங்கள் கையில் எடுத்தோம். உங்களோட பேராதரவால் இன்றைக்கி அது ஒவ்வொரு நாளும் தன்னோட வெற்றியை கடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து தேநீர் கதைகள் தோழியின் பெரிய நன்றி. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.